ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான இன்ஃபர்மேஷன். இப்போ லைவ்ல ஒரு விஷயம் சம்பவம் போயிட்டுருக்கு. அப்பப்பா ஆர்ஜே ஆனந்தி, அதாவது யமனுக்கெல்லாம் யமன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ஆள் கேரக்டர். யார்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட பேசி பேசி அவங்க மண்டையை கழுவி அவங்க மண்டையில் என்ன விஷயங்கள் இருக்கோ அப்படி வந்து கறந்துருக்காங்க இத்தனை நாளாக. அதை வந்து இப்போ வந்துட்டு இங்கே கேர்ள்ஸ் டீம் அவங்களுடைய குரூப்பிசம் இருக்குது பாருங்கள், பவித்ரா, சுனிதா, அன்சிதா, அங்கே வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ரெண்டு மூணு நாளாக வந்து விஜய் விஷால் கிட்ட பேசினேன். பேசும்போது தெரியுது அந்த பாய்ஸ் டீம் உடஞ்சிருச்சு. முதல் முத்துக்குமரனோட ஐடியா ஐடியான்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ அவர்கிட்ட பேசும்போது நல்லா தெரிஞ்சிச்சு முத்துக்குமரனோட ஐடியாவை யாருமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது, அந்த டீம் அவ்வளோதான், அது நல்லாவே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதேமாதிரி அவங்க எல்லாருமே சேர்ந்து ஜாக்லினை டார்கெட் பண்ணுறாங்க, அந்த விஷயமும் எனக்கு கிடச்சிருச்சு. எப்படி அந்த விஷயமும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதே மாதிரி இப்போ இன்னொரு ஒரு பெரிய சிக்கலும் ஆயிருக்கு. என்னென்னா, நம்ம விஷாலை வந்துட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டிஸ்கஷன் போடும்போது உள்ளே உட்கார வச்சிட்டோம், தப்பு பண்ணிட்டோம். அதன் மூலமாக அவருக்கு என்ன தெரியும்னா, நம்ம இப்போ உள்ளுக்குள்ளே யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், யார் வந்து வெயிட்டான பிளேயர், ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜாக்லின் மட்டும் தான் வெயிட்டான பிளேயர்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம், யாருக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறோம் என்ற எல்லா டீட்டெயிலுமே கிடச்சிருச்சு. நம்ம வந்துட்டு அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கணும், அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டைமில் விஜே விஷாலை வெளியே உட்கார வச்சுட்டு பண்ணியிருக்கணும். ஆனால் சௌந்தர்யாவை நம்ம ஏன் விட்டுட்டோம் அப்படின்னா, அவங்க வந்து நாமினேஷன்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அவர் அவங்கள வந்துட்டு வெளியே வச்சுட்டு இவரை உள்ளே வச்சுருந்தோம். ஆனால் அது இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பி வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க டீம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு, அது மட்டும் கன்ஃபார்மு. அதேமாதிரி நம்ம எப்படி விஷாலை அனு உள்ளே அலோவ் பண்ணோமோ அதே மாதிரி அவங்க வந்து இந்த மாதிரி டிஸ்கஷனில் வந்துட்டு சௌந்தர்யாவை அலோவ் பண்ணியிருப்பாங்களா கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக இருக்காது. நம்ம எப்படி இதை மட்டும் மிஸ் பண்ணணும்னு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஷாலோட மண்டையும் கழுவி விஷாலும் இப்போ வந்துட்டு கடைசியில் ஒரு ஜோக்கர் தான் இருக்கார் ஆனந்திக்கிட்ட. என்னையா நடக்குது? ஏன்னா விஷால் என்ன நினச்சிருக்காரு, சரி நம்ம பேசுறதுக்கு ஒரு தோதா ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மைண்டில் இந்த வன்மத்தெல்லாம் முத்துக்குமார் மேலே இந்த வன்மத்தெல்லாம் கக்கியிருக்காரு. ஆனால் அவங்க இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசியில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பாய்ஸ் டீம் அதனால தான் ஒற்றுமையாக இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு இந்த மனஸ்தாபமும் வன்மமும் ஈகோவும் வந்துச்சோ, இப்போ பாருங்கள் ஒரு ஒரு ஆடையாக பிரித்து பிரித்து ஆடை வந்துட்டு கசாப்பு கடைக்கு அனுப்பி விட்டுருக்காங்க நம்ம ஆர்ஜே ஆனந்தி. ஸோ இதனால தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் எப்பயுமே யூனிட்டி is strength அப்படின்ட்டு. பாய்ஸ்க்கு அதுதான் மெயினாக இருந்துச்சு. இப்போ ஆர்ஜே ஆனந்தி இன்னும் ஒரு சில பேரில் பேசி பேசி உடச்சி இப்போ இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. முதல்ல இந்த விஜய் விஷால் திருந்தினார் தான் இந்த பாய்ஸ் டீம் ஸ்ட்ராங்காக இருக்கும். வைல்ட் கார்டு என்ட்ரிலேருந்து ஒரு மூணு நாலு பேர் வர போகிறாங்க. அதில் பாய்ஸ் பற்றினா மூணு பேர் நினைக்கிறேன். ஸோ அவங்களாவது இந்த நல்ல இன்ஃபர்மேஷனை கொடுத்து பாய்ஸ் டீம் ஒற்றுமையாக வச்சுருப்பாங்கன்றதை பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இவ்வளோ விஷயங்களும் வந்துட்டு ஆர்ஜே ஆனந்தி போடுவாங்க நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.